என் மொழி மீட்சிக்கு வருமா? கச்சத்தீவை மீட்குமா? என் மீனவர் பாதுகாப்புக்கு வருமா? ஏதாவது எனக்கு ஏதாவது வருமா? காவிரி நதிநீர் உரிமைக்கு பேசுமா? இல்லை காங்கிரஸ் வந்தால் பேசுமா? இல்லை பிஜேபி வந்தால் பேசுமா? அதை பற்றி பேசுகிறதுக்கு நேர விரயம் தெண்டம்.
ஆனா சினிமாவில் வந்து ஜாதி வந்துருச்சு. பாரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்றவர்களால சாதி வந்து அதிகமா பேசப்படுது, வன்முறைகள் வந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா வெற்றிமாறனுக்கு வந்து படமே எடுக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்துக்களை வந்து சிலர் பதிவிட்டு வராங்க. இதுக்கு உங்களுடைய பதில்?
இந்தியாவிலே தலை சிறந்த இயக்குனர்னா என் தம்பி வெற்றிமாறன் தான். அவனுக்கு படம் எடுக்க தெரியலன்னா அப்புறம் எவனுக்கு படம் எடுக்க? யாருக்கு படம் எடுக்க? எனக்கு தெரிந்து நான் ஒரு திரைக்கலைஞனாக சொல்கிறேன், என் தம்பி மாதிரி சிறந்த இயக்குனரே கிடையாது. அவன் ஆக சிறந்த இயக்குனர். அதுபோல் இப்போ ஏதாவது பேச்சு கூடாது.
இவங்களுடைய வருகைக்கு பிறகுதான் ஜாதிங்கிறதே வந்து
இருக்கா இல்லையா? சாதி எதோ நாங்களே கண்டுபிடிச்சி, நாங்கள் அண்ணன் தம்பியெல்லாம் கண்டுபிடிச்சி கொண்டு வந்து இறக்கி விட்ட மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. இருக்கா இல்லையா? தான் பேச்சு. இப்போ இருக்கா இல்லையா? மேல் பாதியெல்லாம் போகலையா? நீங்கள் எதையாவது பேசிட்டு கூடாது.
இலங்கை அரசாங்கம் வந்து நிறைய அத்தாட்சிகளை வந்து இப்ப அளிக்குது. அதால வந்து எங்களை அடுத்த தலைமுறைக்கு வந்து முன்னுக்கு போக கஷ்டமா இருக்கு அது விடயங்கள். நாங்கள் என்ன பண்ணுவோம் புலம்பெயர் நாட்டில்?
பகுதி நேரமாக வகுப்புகள் எடுக்கணும். அதை பல முறை நான் வலியுறுத்தியிருக்கேன். பகுதி நேரமாக விடுமுறை நாட்களில் பிள்ளைகளை கூட்டி வச்சு பேசணும். நம்ம ஏன் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லணும். நம்ம இனம் எதுன்னு சொல்லணும். நம் தலைவன் யாருன்னு சொல்லணும். நம் மொழி என்னன்னு சொல்லணும். நம் வரலாறு என்னன்னு சொல்லணும். கற்பிக்கணும்.
என்றால்
அது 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 அதை செய்யும்போது அது நடந்துட்டு தான் இருக்குது.
நாங்கள் வந்து
நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் படகுன்னா அழிஞ்சிறது, பயப்படாதீங்க. அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ல.
நோர்வே தமிழ் இளையோர் அமைப்பில் கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த அமைப்பில் இருந்து பார்க்க வரைக்கும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவு நோர்வேலேருந்து நிறைய சிறுவர்கள்.
தூத்துக்குடியில் மீன்வள